நீங்க பெற்றிருக்கிறீங்களா? மாநில உரிமையை இன்னைக்கு மீட்கிறேன்னு சொல்றாங்க மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு மாநில உரிமையை மீட்க பாடுபடுகின்ற இந்த பெரும்பெரும் தலைவர்கள் இதுவரை மாநில உரிமையை மீட்காதது ஏன்? அதைத்தான் நாங்கள் கேள்வியை முன்வைக்கிறோம். இதுவரை மாநில உரிமையை மீட்பதற்கு இவர்கள் தனித்த வேட்பாளர்களை களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இறக்கியிருக்கிறார். அப்படி இந்த தொகுதியில எங்கள் சின்னம் வீரப்பனுடைய மகளை அண்ணன் சீமான்.
தாயின் மீதும், அறிவிப்பால் ஊட்டிய என் தாய் தமிழின் மீதும், எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும், என் தந்தை வீரப்பன் மீதும் உறுதியிட்டு ஆணையிட்டு உறுதியேற்கிறேன் என்று பதவியேற்கிற காலம் விரைவில் வருகிறது. என் அன்பு மக்களே, நீங்கள் உறுதியாக நம்புங்கள். எங்களுக்கு கோடிகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உயர்ந்த கொள்கையை தூக்கி கொண்டு வருகிறோம். எங்கள் மக்கள், எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக நின்று, தோளுக்கு துணையாக நின்று எங்களுக்கு வலிமை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த களத்திலே நிற்கிறோம். ஒரு பெருங்கனவு, யாராலும் சுமக்க முடியாத ஒரு பெருங்கனவை நீ சுமந்து நில், அதான் உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிது என்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அதுபோல அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழினத்தின் உரிமை, அதன் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்ற ஆகப்பெரிய கனவை எளிய பிள்ளைகள் நாங்கள் சுமந்து நிற்கிறோம். இது காலம் எங்களுக்கு கையளித்த கடமை, வரலாறு எங்களுக்கு தந்திருக்கிற பெரும் பணி. இதை செய்கிறோம். ஏனென்றால் இது எங்கள் பிறவி கடமை. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், நீ யாருக்கோ ஒருவருக்காக உழைக்கிறோம் என்ற எண்ணத்தை கைவிடு, நீ பிறந்த பெருமைமிக்க தமிழ் சமூகத்துக்காக, நீ பிறந்த ஒரு இனத்திற்காக உழைக்கிறாய் என்ப பெருமிதமும் திமிரும் உனக்கு இருக்க வேண்டும் என்கிறார். அந்த பெருமிதத்தோடும் திமிரோடும் நாங்கள் பிறந்த பெருமைமிக்க தமிழ் சமூகத்துக்காக உழைக்கிறோம், அதற்காக பாடுபடுகிறோம் என்ற பெருமிதத்தோடு இந்த களத்திலே, தேர்தல் களத்திலே தனிச்சு நிற்கிறோம். ஏன் தனித்து நிற்க வேண்டும்? மாற்று மாற்று என்று சொல்கிறோம். எந்த கட்சி, எந்த கட்சியின் ஆட்சி, எதிலிருந்து மாற்று, எப்படிப்பட்ட மாற்று? இந்த கட்சி ஆட்சிகள் இவர்கள் முன்வைத்த அரசியல் கோட்பாடுகள், தத்துவ நிலைப்பாடுகளில் இருந்துதான் மாற்று. அதனாலேதான் நாங்கள் தனித்து நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தோடு கூட்டமாக நிற்பதற்கு துணிவும் வீரமும் அவசியமில்லை என்ற மக்களே, தனித்து நிற்பதற்குத்தான் துணிவும் வீரமும் அவசியப்படுகிறது. நாங்கள் வீரர்கள், அதனாலேயே தனித்து தனித்து நிற்கிறோம். இங்கே மாற்றம் என்பது வெறும் வார்த்தையாக பல ஆண்டுகளாக காதுகளில் விழுகிறது. மாற்றம் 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 என்றது. மாற்றம் என்பது ஒரு சொல் அல்ல, செயல். அதை மாற்றி காட்ட வேண்டும் என்று மாவீரனின் பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். என்னுடைய தலைவன் அடிமை தேசிய இனத்திற்கென்று ஒரு தேச விடுதலை என்கிற புனிதை கனவு கண்டவன். ஒரு இனம் என்றைக்கு விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் முழுமையான விடுதலையே அடையும். அந்த விடுதலை அடைவதே தன்னுடைய கனவு, லட்சியம் என்று உறுதி கொண்ட என் தலைவன், ஆயுதம் இல்லை என்றால் உயிரையே ஆயுதமாக ஏந்துவது, எனக்கு வேண்டியது என் இனத்தின் விடுதலை, விலை தலையே ஆனாலும் தரச் சம்மதம் என்று களத்திலே பாய்ந்தான்.
அதே போல இந்த நிலத்திலே நீண்ட காலத்திற்கு பிறகு பிறந்த வீர மகன், தமிழ் பேரினத்தில் இப்படி ஒரு வீரன் இருக்கிறான் என்று எல்லோரும் திரும்பி பார்க்க வைத்தவர் நம்முடைய ஐயா வீரப்பனார் அவர்கள். அவருடைய காலத்தில் ஆயிரம் ஆயிரம் சதுர கிலோமீட்டரில் ஒரு காக்கை, கர்நாடக காக்கை கூட பறக்கவில்லை. அவர் செத்தார், ஒக்கணைக்கல் என்னது என்று கன்னடர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு மேகதாதிலே அணை கட்டுவோம் என்று கொக்கரிக்கிறார்கள். ஒரு சொட்டு தண்ணீர் தமிழர்களுக்கு தர முடியாது என்கிறார்கள். ஒரு சொட்டு தண்ணீர் தமிழர்களுக்கு தர முடியாது, தருவதற்கு நாங்கள் என்ன முட்டாளா என்று கேட்கிறார்கள். அறிவார்ந்த என் அன்பு தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இதை நம் ஐயா வீரப்பனார் இருக்கும்போது இப்படி அவர்களால் சொல்லியிருக்க முடியுமா என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த தண்ணீர் தர மறுக்கும் கட்சி காங்கிரஸ், மேகதாதிலே அணை கட்டியே தீர்வேன் என்று சொல்லுகிற கட்சி காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு கர்நாடகா போய் வாக்கு கேட்டது யார், ஓட்டு கேட்டது யார், பாடுபட்டது யார்? வென்று வந்த பிறகு கர்நாடகத்தில் காவிரியில் தண்ணிக்கு நாம் கேட்கிற போது இதே ஐயா ஸ்டாலினின் உருவ பொம்மையை எரித்தார்கள். அவரை பாடகட்டி அவர் உருவ பொம்மையை தூக்கிச் சென்றார்கள். அவர் படத்தை வைத்து செருப்பால் அடித்தார்கள். ஒருவர் கூட திமுகவை சேர்ந்தவர் கண்டிக்கவில்லை, கூட்டணி கட்சியில் இருந்தவர் கண்டிக்கவில்லை. கண்டித்த ஒரே மகன் உங்கள் மகன் நான் மட்டும்தான். எப்படி என் முதலமைச்சரை நீ அவமானப்படுத்துவாய் என்று கண்டித்தவன் நான் மட்டும்தான். ஒரு சொட்டு தண்ணீர் என் நாட்டுக்கு, என் தமிழ்நாட்டுக்கு நீ தர முடியாதா, உனக்கு தேர்தல் கூட்டும் இல்லை, ஒரு சீட்டும் இல்லை என்று சொல்லாத திமுக அதற்கு மறுபடி ஓட்டு போட போகிறீர்களா? உங்கள் இனத்தை, லட்சக்கணக்கான இனத்தை கொன்னு பிணக்குவியலாக்கிய காங்கிரஸ், அதற்கு கூட நின்ன துரோகத்தை செய்த திமுக, இன்றைக்கு மீனவர்களை சிறைபிடித்து படகை பறித்து சுட்டு கொன்னு சித்திரவதை செய்து கொடுமை செய்து கொண்டிருக்கிற சிங்களனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுத்து, ராணுவ வீரர்களுக்கு தரம் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து, துப்பாக்கி தோட்டாக்கள் கொடுத்து, வட்டி இல்லாத கடனாக பல ஆயிரம் கோடிகளை கொட்டி கொடுத்த இந்த கட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்களா? நம் இனத்தை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுக, வேடிக்கை பார்த்து கொண்டு நின்னது இந்த அதிமுக, பாரதிய ஜனதா. தூக்கி அலைக்கற்றைக்காக ஒரு மாத காலம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட பாரதிய ஜனதா, அதே காலகட்டத்தில் ஈழத்தில் நம் இனம் கொல்லப்பட்ட போது சகமனித சாவை, ஒரு இனம் சார்ந்த மக்கள் என்பதை விடுங்கள், ஒரு சகமனித சாவு, எல்லோரையும் போல ரத்தம், சதை, பசி, உறக்கம், கனவு, கண்ணீர் கொண்ட சகமனிதர் சாகிறார்களே, அதை தடுங்கள் என்று சொல்லாத பாரதிய ஜனதாவிற்கு மான தமிழ் மக்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்களா? போரை நடத்தும் போது கூட இருந்தவர் ஐயா கருணாநிதி, போராடி போராடி தடுக்க வேண்டிய உயரத்தில் இருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா. யாருமே செய்யவில்லை, எல்லோரும் கைவிட்டார்கள். அவர்களுக்கு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்திக் கொண்டே இருந்தால் நம் இனத்திற்கென்று பாதுகாப்பு யார்? நமக்கென்று நிற்க போற அரசியல் ஆற்றல் யார்? எதுவுமே இல்லை.
ஒரு காவிரியில் தண்ணீர் 450 TMC தண்ணீர் வந்து கொண்டிருந்தது காவிரியில் இருந்து தமிழ்நாட்டுக்கு உரிய நீர். அதை கெடுத்தது யார்? இந்திரா காந்தி அம்மார் காலத்திலே வழக்கை போட்டு அந்த வழக்கை திரும்ப பெறுங்கள் என்று அம்மையார் இந்திரா காந்தி சொன்னபோது பதவியை நம்ம கட்சியை ஆட்சியை கலைத்து விடுவார்களோ என்ற பயத்தில் அந்த வழக்கை திரும்ப பெற்றது ஐயா கருணாநிதி அவர்கள். அதிலிருந்து காவிரி நதிநீரில் இன்று வரை சிக்கல்தான். காவிரியில் தண்ணீர் கேட்கும் போதெல்லாம் நம்மை அடித்து அண்டை நாடு ஓட விரட்டுகிறார்கள். ஒரே நாட்டுக்குள் பக்கத்தில் இருக்க சகோதர மாநிலத்திலிருந்து நாம் மூட்டை முடிச்சை கட்டிக்கிட்டு அகதிகளாக வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். இந்த தேர்தல் நடக்கும் போது ஓட்டுப்பதிவும் போது துணை ராணுவ படை காவலுக்கு வருமா வராதா? பாதுகாப்புக்கு வருமா வராதா? வரும். ஆனால் காவிரி நதிநீர் உரிமை பிரச்சனை எழும்போதெல்லாம் துணை ராணுவ படை நின்று அங்கிருக்கிற தமிழ் மக்களை பாதுகாக்காமல் என்ன செய்தது? ஏன் எங்களை அடித்து விரட்டவிட்டு கர்நாடக காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது, இந்திய நாட்டு ராணுவமும் வேடிக்கை பார்த்தென்றால் இது என் நாடு என்ற நாட்டு பற்றி எனக்கு எப்படி வரும்? தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி தர முடியாத தேசத்தின் மீது எனக்கு பாசம் எப்படி வரும்? பற்று எப்படி வரும்? காங்கிரஸ் தண்ணி தர முடியாது என்கிறது. பாரதிய ஜனதாவின் கருத்து என்ன? நிலைப்பாடு என்ன? இல்லை தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடு என்று சொல்லுமா? சொல்லி இருக்கிறதா? பிறகு எதற்காக இந்த கட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்கள்? எதற்காக? எங்கள் ஐயா வீரப்பன் இருக்கிற வரை ஒக்கனைக்கல் என்னது என்று கன்னடர்கள் சொன்னது நீங்கள் கேட்டது உண்டா? ஆனால் இறந்த பிறகு கன்னடர்கள் என்னதென்றார், தமிழர்களின் நயாகரா, தமிழர்களின் நயாகரா ஒக்கனைக்கல், தமிழர்களுடைய சொத்து. அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது எடியூரப்பா வந்து இது எங்களுக்கு சொந்தம், எங்கள் இடம் என்று கால் வைக்கும் போது காலை எடுக்கலை என்றால் தொலைச்சு பெறுவேன் என்று சொல்ல துணிவில்லாது பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றார். அது ஒரு இன பாசம். கதை முடிஞ்சிருச்சு. பிரச்சனை இல்லாத பகுதியை பிணச்சரிக்குரிய பகுதியாக மாற்றியது பெருமகள் ஜெயலலிதா அவர்கள். எங்கள் ஐயா மட்டும் இருந்திருந்தால் எடியூரப்பா அந்த பகுதியில் வர வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்திருக்குமா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணிலும் இலையை என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் துடைத்து நிற்கிற பிள்ளைகள் நானும் என் மகளும். எங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, நிற்கதையாக நிற்கிறோம். படமாக நிற்கிற என் தலைவனும் எங்கள் ஐயா வீரப்பனும் தான். ஆனால் இரண்டு பேருமே இவர்களுக்கு பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், திருடர்கள், மாயாவி என்றெல்லாம் குற்றம் சாட்டி தமிழ் இனத்தில் எவன் பெயரை கேட்டால் கையில் எழுகிறதோ, எவன் பெயரை கேட்டால் இளைஞர்கள் ஆர்ப்பரிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் பயங்கரவாதி, தீவிரவாதி பட்டம் கட்டி ஒழிக்க வேண்டும். அந்த வழியிலே உங்கள் முன்னால் நிற்கிற இந்த மகன் என்னையும் பிரிவினைவாதி, மொழி சாவனிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், ஆன்டி இந்தியன் என்னையை ஏவி விட்டு இவர் தேச துரோகி போல காட்டி தமிழினத்திற்கு எவன் எழுச்சியாக எழுந்து வருகிறானோ அவன் குரவலையெல்லாம் பிடித்துக் கொள்வது. அப்படித்தான் எங்க தாத்தா கலியபெருமாளை, எங்கள் அண்ணன் தமிழரசனை எல்லாம் ஒழித்தார்கள். என்னை ஏன் ஒழிக்க முடியவில்லை? மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது என்று சொன்ன எங்கள் தாத்தா பொது உடைமை போராளி கலியபெருமாள் வழியிலே நான் மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தி அரசியல் களத்திலே, ஜனநாயக களத்திலே மக்கள் ஜனநாயக புரட்சியை முன்னெடுப்பதால் என்னை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்களால் செய்ய முடிந்தது என்ன? என் சின்னத்தை எடுத்து வைத்துக் கொண்டு ஆட்டம் காட்டுவது, என் சின்னத்திற்கு பக்கத்திலேயே பழைய விவசாயி சின்னத்தை வைப்பது. இதை தவிர வேற என் மயிர கூட நீ புடுங்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. நீ என்ன செய்வாய்? என்ன செய்திருவ நீ? என்னை சிறையில் போடுவியா? சிறையிலிருந்து வெளியில வந்தான் கட்சியை ஆரம்பிச்சேன்னா, ஒரு வருஷத்துக்கு மேலாக சிறையில் இருந்து வெளியில் வந்து தான் கட்சி ஆரம்பித்தேன். வெளியில் வரும்போது சொன்னேன், 7 தமிழர் விடுதலையை சாத்தியப்படுத்தவில்லை என்றால் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியப்படுத்துவது என்று. 7 தமிழர் விடுதலை சாத்தியப்படுத்திய சத்தியத்தின் மகன் இந்த சீமான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். எனவே என் அன்பு மக்கள், அறிவார்ந்த தமிழ் சொன்ன மக்கள் சிந்திக்கணும். நிற்கிற உங்கள் பிள்ளைகளை சாதி மதம் பார்த்து பிரிக்காதீர்கள். நாங்கள் சாதி கடந்து சாதிக்க துடிக்கிற பிள்ளைகள், மதம் கடந்த மானுடத்தை போற்றுகிற பிள்ளைகள். எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் உயிர்மை நேயர்கள். காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நோக்க நோக்க களியாட்டம் நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லை என்று பாடிய பெரும்பாவலன் பாரதியின் பேரனும் பேத்திகளும். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடிய என்று போதித்த வள்ளுவ பெருமகனாரின் வாரிசுகள். பிறப்பு ஒக்கும் எல்லா உறவுக்கும் என்றில்லாத பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று போதித்த வள்ளுவ பெருமகனாரின் வாரிசுகள். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளின் அருமுடன் பிறந்தார்களே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பயிர் வாடியதற்கு உயிர் வாடி நின்ற வள்ளலார் என்ற பெருமகனின் பேரப்பிள்ளைகள் பேத்திகள் நாங்கள். எங்களை உயிர்மை நேயவாதிகள், மானுடம் கடந்து உயிர்மத்தை நேசிக்கிற உலகம் தழுவி நேசித்து நின்ற பிள்ளைகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பேரன்பு கொண்டு உலகத்தை ஆறத் தழுவி அரவணைத்து நின்ற இனத்தின் மக்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்று உலகு என்றுதான் உலகம் தழுவி நேசித்துதான் எங்களுடைய வேதமே தொடங்குகிறது. எனவே என் அன்பு மக்கள், எங்களை ஒரு சாதி குட்டைக்குள் சகதிக்குள் அடக்கிவிடாமல் மானுடம் போற்றுகிற, உயிர்மைனையும் போற்றுகிற, உலகந்தழுவி நேசிக்கிற பேரினத்தின் பிள்ளைகள் என்ற பார்வையில் இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள், எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் ஒளிவாங்கியை சின்னமாக கொண்டு வருகிறோம். உங்களின் மதிப்புமிக்க வாக்கை, வலிமை மிக்க வாக்கை எளிய மக்கள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இதற்கு முன்பு இந்த களத்திலே என் மகளோடு மோதுகிற 3 கட்சி, ஒன்று பாரதிய ஜனதா, 10 ஆண்டுகள் இந்த நாட்டு ஆண்டு விட்டது. அரையங்கள வளர்ச்சி. அந்த பாரதிய ஜனதா வேட்பாளரிடம் கேளுங்கள், ஒரே ஒரு நன்மை, ஒரு நலத்திட்டம்.
ஒரே ஒரு திட்டம் ஒன்று, 10 ஆண்டுகளில் நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்த ஒரு நல்லதை நீங்கள் சொல்லுங்கள் என்று கேளுங்கள். சொல்லிவிட்டால் என் மகளுக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டாம். காங்கிரஸ் கட்சி 10 ஆண்டு காலம் ஐயா Modi க்கு முன்பு மன்மோகன் சிங் ஒரு நல்லது, என் இனத்தை கொன்றது, என் வளத்தை பறித்தது. அதை தவிர இந்த நாட்டில் தக்காளி விதை, வெண்டைக்காய் விதை, நெல், பாரம்பரிய நெல் ஏதாவது விதை வைத்திருக்கிறீர்களா? மறுபடியும் நீங்கள் வேளாண்மை செய்து மீண்டு எழலாம் என்றாலும் அதுக்கு விதை இருக்கிறதா? அந்த விதையை ஒரே இரவில் எடுத்து கொடுத்த பெருந்தகை மன்மோகன் சிங் சின்சாண்டோ நிறுவனத்திற்கு. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத என் மக்கள் அப்படியே கடந்து போவது எவ்வளவு பெரிய ஏமாளித்தனம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, கச்சத்தீவை எடுத்து கொடுத்து நம்முடைய மீனவ மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பறித்த கட்சி காங்கிரஸ். நம் இனத்தை கொன்னு குவித்த சிங்களனுக்கு கை கொடுத்து கணக்கில்லாத பணத்தை கடனாக கொடுத்து கொல்ல தூண்டிய கட்சி காங்கிரஸ். மறுக்க முடியுமா நீங்கள்? சொந்த சொந்த மாநில மக்களை, பலாயிரக்கணக்கான மக்களை மத வெறியால் வேட்டையாடி கொலை செய்தவர் இன்றைக்கு பிரதமராக இருந்து மறுபடியும் வேட்பாளர் நிற்கிறார். பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய சொந்தங்களை கொன்று குவித்தவர். இன்னைக்கு மணிப்பூரில் நடந்த கலவரத்திற்கு ஒரு வார்த்தை அதை பற்றி பேசியது உண்டா நீங்கள்? இந்த பாரதிய ஜனதா கட்சி மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் என்ன? தாக்கி அழிக்கப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள் அவ்வளவும் கிறிஸ்தவத்தை தழுவியிருந்தார்கள். மேல்தட்டு மக்கள் எல்லோரும் கீழே மலை முகடுகளில் வாழ்ந்தவெல்லாம் கிறிஸ்தவ மக்களாக இருந்தார்கள். பழங்குடி ஷெட்யூல் டிரைப்ஸா இருந்தார்கள். கீழே இருந்தவர்கள் எல்லாம் உயர் சாதி இந்துக்களாக இருந்தார்கள். அதனால் இந்த வாக்கு பிஜேபி வாக்கு, அவர்களுக்கு வாக்கு இல்லை. இடஒதுக்கீடு எப்படி வந்தது? ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் எதன் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் அடிப்படையில் எனக்கு தரப்பட வேண்டும் என்பதற்கு தான் இடஒதுக்கீடு வந்தது. அந்த பழங்குடி மக்களுக்கு இருந்த இடஒதுக்கீடு உயர் சாதி இந்துக்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற நிலை உருவாகும் போது அவர்கள் கொந்தளித்தார்கள், பிரச்சனை செய்தார்கள். என் அன்பு தங்கை ஐரம் சர்மிளா 16 ஆண்டுகள் உண்ணா நோன்பு இருந்தால் ஏன் இந்திய ராணுவம் மணிப்பூர் பெண்களை வன்புணர்வு செய்து கற்பழித்து கொலை செய்தது? நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதே மன்மோகன் சிங் ஆட்சியிலே என் அருமை தம்பி தங்கைகளே, 12 பெண்கள் ஆடையின்றி நிர்வாணமாக நின்று இந்திய ராணுவமே எங்களை கற்பழி என்று பதாகையை ஏந்தி நின்னதை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்று மலையொலியில் இருக்கு. அன்றைக்கு ராணுவம் கற்பழித்தது, இன்றைக்கு RSS BJP கட்சிக்காரர்களே மக்களே வன்புணர்வு செய்தார்கள். 2 பெண்களை வீதியிலே நிர்வாணமாக கூட்டி சென்று அவரை கட்டாயமாக கற்பழித்து தீ வச்சு கொளுத்தி எரித்து சாம்பலாக்கியது இவர்கள் ஆட்சியில் தான், இந்த பாரதிய ஜனதா ஆட்சியில் தான். திடீரென்று ராகுல் காந்திக்கு கருணை வந்து அந்த மக்களை பார்வையிடப் போகிறார். இவர்கள் ஆட்சியில் தான் அங்கே பல லட்சக்கணக்கான என மக்கள், பல்லாயிரக்கணக்கான என அக்கா தங்கச்சி அம்மனப்படுத்தப்பட்டு கட்டாய வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது இவர்களுடைய ஆட்சியில். இவர்கள் செய்த கொடுமைதான் என் இனத்திற்கு. எல்லாவற்றையும் மறந்து போ, கடந்து போ என்றால் நான் மான தமிழச்சி மார்லே பால் குடித்தவன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன். இதையெல்லாம் மறந்து கடந்து போக முடியாது.
இதற்கெல்லாம் வரி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகளிடத்திலே இந்த கட்சி, இந்த ஆட்சியாளர்கள் பதில் சொல்லிவிட்டு தான் கடந்து போக வேண்டும். அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. எங்க ஐயா வீரப்பனை நேருக்கு நேர்னு சண்டை செஞ்சு உங்களால கொல்ல முடிஞ்சதாடா? மோர்ல விஷத்தை வச்சு கொன்னுட்டு, மோர்ல விஷத்தை வச்சு கொன்னு, உங்களுக்கு தெரியுமா அந்த கொடுமையெல்லாம்? அவருக்கு பார்வை போயிடுச்சு. பார்வைக்கு வைத்தியம் பார்க்கலாம் போது அது ஒரு பெருங்கதை. செத்து போனவரை 2 நாள் கழிச்சு எடுத்துக்கிட்டு வந்து வண்டியில வச்சு மீசையை வெட்டிட்டு சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சு விட்ட அயோக்கிய பயல்க இவங்க வீரன்னு பேசிக்கிறானுங்க. அவன் வீரன் இல்லடா, வீரனுக்கே அப்பன். அவன் மகள் இவள், அவன் மகள் இவள். உலக ராணுவமே எதிர்த்து நின்ற போதும் எதிர்த்து நின்று சண்டை போட்டவன் மகன் நான். எத்தனை கட்சி எத்தனை கூட்டணி வச்சு வந்தாலும் தனி ஒரு மகனாக எதிர்த்து நின்று சண்டை செய்கிற மக்கள் நாங்கள். அவர்கள் எல்லாரும் என்னை குறிவைக்கிறார்கள். 100 பேர் சேர்ந்து என்னை குறிவைக்கிறார்கள். நான் ஒரு ஆள் 100 பேரை குறிவைக்கிறேன். யார் வீரன் என்று நீ முடிவெடுத்து. மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டமே இது. வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு, வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு. என் அன்பு தமிழ் மக்களை எழுங்கள். நம்முடைய தாத்தா இரட்டமலை சீனிவாசன் எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லைங்கிறார். இந்த கூட்டத்தில் எவனடா பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று நிமிர்ந்து எந்திரி, நிமிர்ந்து எந்திரி, எந்திரி, நான் தான் என்னப்போ என்று கேள். நீ தமிழன், நீ இழிமகன், உன் மொழி நீச மொழி, தமிழ் அறிவல்ல, தமிழ் படித்தால் சோர்லை என்று எவன் சொன்னாலும் எந்திரியடா, நான் ஆகச் சிறந்தவன். உலகத்தில் எல்லோரும் அவனவன் மொழியில் பேசுகிறீர்கள், நான் அந்த மொழியில், அந்த மொழியின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறேன். உலகத்தின் முதல் மாந்தன் நான், முதல் மொழி என் தாய்மொழி தமிழ் என்கிற திமிர் பெருமிதம் நம் ஒவ்வொருத்தனுக்கு இருக்கணும். நிமிருங்கள் என் அன்பு தம்பி தங்கைகளே, உளவியல் நோயில் இருந்து நீங்கள் நிமிருங்கள். நம்மால் முடியாது, இது சாத்தியமா, பணம் இல்லாமல் எப்படி அரசியல் செய்வது, இந்த எண்ணத்தை கைவிடுங்கள். மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்க நம் அரசியல் செய்ய முடியும். அதனால் தான் என் மகளை இந்த தொகுதியில் நிறுத்தி இருக்கிறேன். செய்து காட்டுவாள், நீங்கள் பாருங்கள். தன்னலமற்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று பள்ளிக்கூடம் நடத்தியிருக்கிற மகள் என் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள். உலகெங்கும் பரவி வாழுகிற 13 கோடி தமிழ் தேசிய மக்களின் செல்ல மகள் என் மகள் வித்யாராணி அவர்கள்.
அளவு கடந்த பாசமும் பற்றும் வைத்து தமிழ் பேருலகம் நேசித்து நிற்கிறது என் மகளை. கைவிட்டு விடாதீர்கள். அவர்களை வெல்ல வைத்து வீர மறவர்கள் தோற்றார்கள், வீர திருமகள் தோற்றால் என்று செய்தி வரக்கூடாது, வென்றால் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் சென்றால் என்ற வரலாற்று பதிவை தர வேண்டியது தமிழ் இளம் சொந்தங்களே, என்னருமை தம்பி தங்கைகளை உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன் என் அன்பு மகளை. மைக்கு சின்னத்திலே வெற்றி வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். வருகிற ஏப்ரல் 19 மறந்து விடாதீர்கள். உங்களை துரத்தி துரத்தி அடிக்கும் துன்பத்திற்கெல்லாம் ஒரே அழுத்தாக மைக்கை அழுத்தி விரட்டி அடியுங்கள், விரட்டி அடியுங்கள், தூக்கி பிடியுங்கள் பரம்பரை கொடியை, புலிக்கொடியை. புலிக்கொடி பறக்க பறக்க தமிழ் குடி சிறக்கும் சிறக்கும் என்று முழக்கத்தை முன்வைத்து மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள். என்னரும் சொந்தங்களே, என் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பனுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, ஐயா வீரப்பன் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.